நண்பர்களே, எனக்கு ஒரு வேண்டுதல் இருந்துச்சு, அதை நிறைவேற்றிட்டு அண்ணாமலையாருக்கு ஒரு அன்னாபிஷேகம் ஒன்று நடந்து அதையும் பார்த்துட்டு இனி Girivalam போலான்ட்டு அந்த கிரிவல பாதையை பார்த்துட்டு இருந்தேன். சரி, அண்ணாமலையார்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்ட்டு நிறைய போடும் அப்படின்னு சொல்லி நடந்தாச்சு. ஒவ்வொரு 10 அடிக்கும் ஒவ்வொரு சன்னதிங்க, திரும்புற இடம்லாம் தெய்வங்க. எல்லாரும் இனி கிரிவலத்துக்கு போங்க வீட்டில இருந்து ஒவ்வொரு எலுமிச்சம்பழம் ஒன்று கொண்டு போங்க. அது நம்ம அக்கா இருக்காங்களா திருநங்கைங்க, அவங்க நமக்கு திருஷ்டி கழிக்க உதவாங்கங்க. மறக்காம கொண்டு போங்க. நம்ம வீடியோவை நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண வந்துக்குவீங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க நண்பர்களே. ரொம்ப தேவாலயங்கள் இருக்கக்கூடியது எங்க நக்கி Thiruvannamalai யாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எல்லா கோயிலையும் உள்ள போய் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தேன், ஆனால் எங்கேயுமே அலோவ் பண்ணல. நிறைய கோயிலில் வந்து கட்டிட வேலை தான் நடந்துட்டு இருந்து, அதனால முதலையும் போக முடியல, ஒழுங்கா பார்க்க முடியல தெய்வத்தை. அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருத்திலிங்கம், வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேர்லிங்கம், ஈசானியலிங்கம், இந்திரலிங்கம் எல்லா சன்னதிலையும் வேலை தாங்க நடந்துட்டு இருக்கு. உள்ள போய் பார்க்கவே முடியல. எப்படி ஒரு 6 மைல் தூரம் நான் கடந்துருப்பேன். கால் வந்து ரொம்ப சூடாயிட்டு வலியும் கொஞ்சம் இருந்துச்சு. என்ன பண்ணலான்னு சொல்லி மெதுவாக நடந்துட்டு இருந்தேன். எல்லாத்தையும் அண்ணாமலை பார்த்து தான் நிறைய போட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆச்சரியம் நடந்துங்க. என்னடா கால் ரொம்ப கீட்டா இருக்குன்னு பார்த்தா அதுக்கு காலுக்கு எனக்கு குளிச்சு தர மாதிரி ஒன்று பண்ணாரு பாருங்க. ஐயோ, சொல்லவே முடியாதுங்க. அப்போ தாங்க நினைச்சேன், மேல இருந்து அண்ணாமலையார் எல்லாத்தையும் பார்த்துட்டு தாங்க இருக்காரு. முடி வரமூசில ஒரு மலை இல்லைங்க.